இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், தமிழ் சின்னத்திரையில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள பிரபல தமிழ் தொலைக்காட்சி சேனலில் ஒளிபரப்பான நிகழ்ச்சிகளில் எங்க வீட்டு மாப்பிள்ளை என்ற நிகழ்ச்சி மிகவும் பிரபலமான ஒன்றாகும். இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஆர்யா தன்னுடைய திருமணத்திற்கு பெண் தேடினார். மொத்தம் 16 பெண்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் அபர்ணதியும் ஒருவராவார். இவரும் இந்த நிகழ்ச்சியில் ஓரளவு ஃபேமஸாக இருந்தார். இவர் தற்போது வெள்ளித்திரையிலும் தலை காட்ட தொடங்கியுள்ளார். ஜிவி பிரகாஷ்க்கு ஜோடியாக படம் ஒன்றில் நடித்து வருகிறார். இந்நிலையில் தற்போது அபர்ணதியின் புகைப்படம் ஒன்று சமூக வலைத்தளங்களில் வெளியாகி படு வைரலாகி வருகிறது. இதில் அபர்ணதி ஸ்கின் கலரில் லெக்கின்ஸ் அணிந்து கொண்டுள்ளார். ஆனால் அது தெரியாமல் ஆர்யா ரசிகர்கள் சில என்னம்மா பேண்ட் போட மறந்துட்டீங்களா என அவரை விலாசி எடுத்து வருகின்றனர். லைட்டிங் பிரச்சனையால் அபர்ணதி ரசிகர்களிடமும் திட்டு வாங்கி வருகிறார். தற்போது அபர்ணதியின் இந்த புகைப்படம் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. இதே போல சமீபத்தில் தான் ஆர்யாவுக்கும் சாய்சாவுக்கும் திருமணம் நடைபெற்றது. இவங்களோட திருமணமானது ஹைதராபாத்தில் நடைபெற்றது. இவங்களோட திருமணத்துக்கு பாலிவுட் பிரபலங்களும் தமிழ் பிரபலங்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதே போல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சென்னையில் இவங்களோட ரிசப்ஷனும் நடைபெற்றது. இதற்கும் சில பிரபலங்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியிருந்தாங்க. அந்த ரிசப்ஷன் முடிஞ்ச பிறகு கூட ஆர்யா கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. உங்க மனைவி சாயிஷா திருமணத்துக்கு பிறகு நடிப்பாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அதற்கு ஆர்யா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சாய்சாவோட விருப்பம் தான், அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அது பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. தற்போது இந்த தகவல்களும் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.